ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஏழாம் வகுப்பு செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய இயல் மூன்றுக்குரிய இலக்கண பகுதியான தொழிற்பெயரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தொழிற்பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயலினுடைய பெயராக அமைவது, செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தான் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் லைனில் பாருங்கள், ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக, வினையை சொல்லவங்க வினையின் பெயராக அமைவது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உழவரை வந்து உழுதல், அவரோட செய்யும் தொழில் என்னது? உழுதல். தையல்காரர் தொழில் வந்து தைத்தல் இல்லையா? அதை தான் அவங்க ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக, வினையோட பெயராகவே அமைவது தான் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னென்ன வந்து தொழிற்பெயர் என்ன, எதை காட்டாது, எந்த இடத்துல மட்டும் வரும் அப்படிங்கிறதுக்கு இந்த லைனில் சொல்கிறாங்க பாருங்கள். தொழிற்பெயர் வந்து எண், இடம், காலம், பால், இது நான்கையும் நான்கையும் காட்டாது. நெக்ஸ்ட் அது ஆண் பாலா, பெண் பாலா, பலவின் பாலா, நிகழ்காலமா, எதிர்காலமா, ஒருமையா, பன்மையா, அதெல்லாம் காமிக்காது. படர்க்கை இடத்தில் மட்டும்தான் வரும். எதில் எங்கே மட்டும் வரும்? படர்க்கை இடத்துல மட்டும்தான் வரும். தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? First person, second person, third person. So படர்க்கை தேர்ட் பர்சனில் மட்டும்தான் வரும். சிங்குலர் ப்ளூரல்லாம் காட்டாது எண் அப்படின்னா. எடுத்துக்காட்டு வந்து படித்தல், அது வந்து தொழில். படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல். ஸோ இதெல்லாம் வந்து தொழில். எழுதுறது, ரைட்டிங், இது எல்லாமே தொழில், தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிற்பெயரை என்னென்னவா பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர் என வகைப்படுத்துவர். மூன்று விதமாக வகைப்படுத்துகிறாங்க. விகுதி பெற்ற பகுதி, விகுதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பிரிக்கிறோம் இல்லையா, ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ்னு இங்கிலீஷில் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விகுதி பெற்றது முதநிலை, ஃபஸ்ட்டில் உள்ளது முதநிலை, முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு மூணு விதமாக பிரிக்கிறாங்க. ஸோ விகுதி பெற்ற தொழிற்பெயர்னா என்னென்னா, இந்த மாதிரி இந்த நாலு வேர்ட்ஸை கொடுத்துருக்காங்க பாருங்கள். நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை. இந்த நாலு பேரையும் கவனிச்சோன்னா இதில் வந்து ரூட் வேர்டு அப்படிங்கிறது நட, உண், வாழ், வாழ்க்கை, அதுவும் வாழ். ஸோ இது இதெல்லாம் வினைப்பகுதி, ரூட் வேர்ட், வேர்ப், வினைச்சொல் இல்லையா? இதில் நடத்தல், தல், அல், உ, கை லாஸ்டில் முடியுது பாருங்கள். ஆகிய விகுதிகளோடு சேர்ந்து தொழிற்பெயராக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு விகுதி வினைப்பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி வந்து சேர்ந்து வருவது விகுதி பெற்ற தொழிற்பெயர். ரொம்ப சிம்பிள். ஒரு வினைப்பகுதியோட தொழிற்பெயர் விகுதி ஆட் ஆகி இந்த மாதிரி தள்ளல், ஊ, கை இதெல்லாம் ஆட் ஆகி வர வருவது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான அடுத்த லைனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கான இவற்றிற்கான விகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தொழிற்பெயரில் ஆட் ஆகிறதுக்கான விகுதிகள் தல்லல் நம் ஐ கை வை பூ உ உ கு பூ உ தி சி வை we my we my தல்லல்லம் ஐ கை வை, அந்த மாதிரி ஏதோ ஒரு பாட்டு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? போன்ற தொ இதெல்லாம் தொழிற்பெயர் வந்து விகுதிகளாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. தருதல், தல் வருது இல்லையா? கூறல் அல், ஆட்டம் அம், விலை ஐன்னு முடியுது பாருங்கள். வருகை கை, பார்வை போக்கு, நட்பு மறைவு, மறதி உணர்ச்சி கல்வி, செய்யாமை my. So இதை நல்லா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது நல்லா பாட்டு போலையோ எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியுமோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தல்லல்லம் ஐ கை வை கு பூவு தி சி வி my, C V my, my வை, எப்படி வேணாலும் ஞாபகம் நல்லா சி தலை சி வி my வை எப்படி வேணாலும் விபூதி எப்படி வேணாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் ஒன் பார்த்துட்டோம், விகுதி பெற்ற தொழிற்பெயர். செகண்ட் வந்து முதநிலை தொழிற்பெயர். அடுத்தது வந்து முதநிலை திரிந்த தொழிற்பெயர் பார்க்க போகிறோம். ஸோ முதநிலை தொழிற்பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. இதில் இடி கொதி, இங்கே இந்த மாதிரி சொற்கள் வந்து இடித்தல் கொதித்தல் அப்படிங்கிற சொற்கள் சொற்களோட பகுதி. ஓகேவா? ரூட் வேர்டு மட்டும் கொடுத்துருக்காங்க. இவ்வாறு ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களின் பகுதியை முதநிலை என்பர். ஸோ ஏவல் ஏவல் அப்படின்னா கமாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருமையில் சொல்கிறாங்க இல்லையா, வினையாக வருது. வினைனா வினைச்சொல், இடி கொதி அதெல்லாம் பகுதியை தான் வந்து முதநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இதெல்லாமே முதநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதநிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் எந்த டிஃப்ரென்ஸுமே மாற்றமுமே இல்லாமல் தொழிற்பெயராக அமைவது தான் வந்து என்னது முதநிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, clear. இதுக்கு எக்ஸாம்பிள், செல்லமாக ஓர் அடி அடித்தான். அடி புகழ், அந்த விகுதி எதுவுமே இல்லாமல் அந்த பகுதி மட்டும் வருது இல்லையா, தள்ளல்லம் ஐ கை வை அதெல்லாம் வராமல் வெறும் அந்த ரூட் வேர்டு மட்டும் வருது இல்லையா, தொழிற்பெயராக அமைவது வந்து என்ன முதநிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். புகழ் புகழ்தல் அப்படின்லாம் இல்லாமல் வெறும் புகழ் பெற்றார். புகழ் அப்படின்னு டேரெக்டாக வருது இல்லையா, அடி புகழ். ஸோ இந்த அடிக்கோடிட்ட சொற்கள் வந்து விகுதி பெறாமல் தம் பொருளை உணர்த்துகின்றன. அதனால இது என்னது முதநிலை தொழிற்பெயர். நெக்ஸ்ட்டு முதநிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னா என்ன?
தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன், உணவின் சூடு குறையவில்லை. ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா பேரு சூடு, இந்த சென்டென்ஸை கவனிச்சோன்னா பெரு சூடு அப்படிங்கிறத சுடு என்னும் பகுதிகளின் முதலெழுத்து நீண்டு பேரு சூடு என திரிந்து தொழிற்பெயராக மாறியுள்ளது. இந்த ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட் இது வந்து பெரு குறிலில் வர வேண்டியது நெடிலில் பேரு அப்படின்னு வந்திருக்கு. சுடு அப்படிங்கிறது சூடு அப்படின்னு வந்திருக்கு. திரிந்து வந்திருக்கு இல்லையா, முதநிலை மாறி வந்திருக்கு. அதனால் இது என்னது? இவ்வாறு முதநிலை திரிவதால் உண்டாகும் தொழிற்பெயர் தான் என்னது? முதநிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. விடு அப்படிங்கிறது வீடு, அதாவது குறில் நெடில நீங்கள் வேரியேஷன் பார்க்க டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். வி வந்து விடுன்னு சொன்னால் வீடு, மீன் மீன், கொல் கோல். ஸோ எப்பொழுதுமே அந்த ஃபஸ்ட் லெட்டர் நெடிலில் வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணோம்? க்ளூ கண்டுபிடிச்சிடணும். ஓஹோ, இது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு. உடன்படுனா உடன்பாடு, இது லாஸ்ட்டில் வருது பாருங்க. ஸோ இதை பார்த்து வச்சுக்கணும். எக்ஸாம்பிள்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட், படித்து வச்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க சரியான விடையில் பின்வருவனவற்றில் விகுதி பெற்ற தொழிற்பெயர் என்னன்னு பார்த்தா ரொம்ப ஈஸி, படித்தல். விகுதி என்னது? தல். பாக்கியெல்லாம் ரூட் வேர்டு அப்படியே வந்திருக்கு. பின்வருவனவற்றில் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் என்னது? இது இது கிடையாது, இதுவும் கிடையாது, எழுதலும் கிடையாது. ஊரு. ஓகே, நெக்ஸ்ட்டு ஆன்சர் வந்து ஊரு, உரு ஊரு. ஓட்டம், பிடி, சூடு, தள்ளல், அம். அம்மன்னு வருது இல்லையா? அப்போது இது என்னது? விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஃபஸ்ட் ஒன் இதுக்கான ஆன்சர் இது. ஸோ சூடு, சூ அப்படின்னு வருது. அப்போது இது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். பிடி அப்படிங்கிறது அப்படியே டேரெக்டாக அப்படியே வருது இல்லையா? அப்போது இது என்னது? முதல்நிலை தொழிற்பெயர். So very easy. தொழிற்பெயருங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். நம்ம ரிவிஷன் பண்ணால் அடிக்கடி டச்சில் இருக்கணும். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பார்த்தோம் ஒரு சின்ன ரீகேப். தொழிற்பெயர் வந்து என்னென்ன காட்டும் காட்டாது அப்படின்னா என்ன காட்டாதுன்னா எண், இடம், காலம், பால் காட்டாது. ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தான் தொழிற்பெயர்னு படித்தோம். அதுக்கான எக்ஸாம்பிள் பார்த்தோம். அதை மூணாக பிரிச்சிருக்காங்க. படர்க்கை இடத்தில் மட்டும்தான் வரும்னு பார்த்தோம். விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர், அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் செவன்த்து தேர்ட் டேர்ம்லேருந்து நம்ம பார்ப்போம். நன்றி.